நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைப்படுறது, ரொம்ப முக்கியமாக ஆசைப்படுற பலவற்றை அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ஜென்ம சுக்கிரனா இருக்காரு. அவர் இந்த மாதிரி விஷயங்களை செய்வார். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி என்ன ஆகுது, அவர் ஜென்மத்திலேருந்து, அதாவது கடகத்துலேருந்து மாறி சிம்மத்துக்கு வர்றார். சிம்மத்துல வந்து சுக்கிரன் உட்கார்றதுனால செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி உங்களுக்கு வந்து பாருங்க, புதன் ரெண்டாம் பாவத்திலேருந்து மாறி மூணாம் பாவம் கன்னிக்கு போயிடுவார்.
அதனால என்ன
ஒரு நாள் அங்க இருப்பார், உச்சம் பெற்று உட்கார்றார். ஒரு நாள் மட்டும் தனியா இருப்பார். அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியனும் அவர் கூட வந்து கன்னியில உட்கார்றார். இந்த கன்னியில உட்கார்ந்தாலோ இதை வந்து பாருங்க, புத்த ஆதித்ய யோகம் சொல்லுவாங்க. இந்த புத்த ஆதித்ய யோகத்தினால ஃபர்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னா அஷ்டமத்து ராகு.
பொதுவா
அஷ்டமத்து ராகு அப்படின்னாலே எல்லாருமே பயப்படுவாங்க, ஐயோ அஷ்டமத்து ராகு. ஆனா என்னோட பதிவை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும் அஷ்டமத்து ராகு பத்தி பெருசா நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்னு. காரணம் என்ன, எங்க கொடுத்தா இன்னும் ஒண்ணுமே கொடுக்கல எங்க கடகத்துக்கு அப்படின்னு. எங்க சனி பகவான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். நவம்பர் மாதம் 27ஆம் தேதியிலேருந்து அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் ஒரு சாலிடாக கொடுக்க தான் போறார். ஆனா ஒண்ணு, உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரா அதையும் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போறோம். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா சுக்கிர பகவான் சுயஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. பொதுவா சுக்கிர பகவான் சுயஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின் போது கடகம், எனக்கு இப்ப நான் கடகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்னோட அவுட்லுக் குறித்து நிறைய ஆசைகள் இருக்கு. எனக்கு ஆழ்மனது ஆசைகள் நிறைய இருக்கு. இப்போ என்னோட அவுட்லுக் குறித்து எனக்கு என்ன ஆசை இருக்கு, நான் ரொம்ப குண்டா இருக்கேன், நான் வந்து பாருங்க ரொம்ப ஸ்லிம் ஆகணும், நான் ரொம்ப கல்ச்சர்டாக இருக்கேன், எனக்கு ரொம்ப மாடர்ன் ஆகணும், இல்லை நான் ரொம்ப வெஸ்டர்னைஸ்டாக இருக்கேன், எனக்கு ரொம்ப கல்ச்சர்டாக மாறணும், இந்த மாதிரி ஆசைகள். என்னோட ஆழ்மனது ஆசை எனக்கு வந்து பாருங்க ஒரு 20 புடவை தான் இருக்குது, பட்டு புடவை. எனக்கு இன்னும் ஒரு 20 புடவை லேட்டஸ்ட் கலெக்ஷனாக வேணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எனக்கு டெய்லி போட்டுக்கிற மாதிரி ஆஃபீஸ்க்கு வியர் பண்ணிட்டு போகிற மாதிரி ஸ்டோன் வச்சு ஒரு டைமண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி எத்தனையோ இருக்குங்க பொம்பளைங்களுக்கு இல்லாத ஆசையாக, இப்படி எத்தனையோ ஆழ்மனது ஆசைகள் இருக்குது அப்படின்னா அதை நிறைவேற்றி கொடுப்பார் சுக்கிர பகவான். எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு வாரா? அவரும் எங்கெங்க போனோம், பொண்ணுனோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு சுக்கிரனாலேயே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா லேடிஸ்க்கு வந்து பாருங்க அந்த அளவுக்கு ஆசை, தன்னை குறித்த ஆசை, கணவனை குறித்த ஆசை, குழந்தைங்களை குறித்த ஆசை, இப்படி ஆசைகள் அப்படின்றது ஏகப்பட்டது இருக்கும். அத்தனையும் அவரால் நிறைவேற்றி வைக்க முடியாது. பட் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைப்படுறது, ரொம்ப முக்கியமாக ஆசைப்படுற பலவற்றை அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ஜென்ம சுக்கிரனா இருக்காரு. அவர் இந்த மாதிரி விஷயங்களை செய்வார். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி என்ன ஆகுது? அவர் ஜென்மத்திலேருந்து, அதாவது கடகத்திலேருந்து மாறி சிம்மத்துக்கு வர்றார். சிம்மத்துல வந்து சுக்கிரன் உட்கார்றதுனால என்ன, சிம்மம் அப்படின்றது உங்களுக்கு 2ஆம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன். இனிமையா பேசுவீங்க. கடகம் ஆல்ரெடி இனிமையா பேசக்கூடியவங்க தான். பட் இருந்தாலும் இப்போ உங்களோட வார்த்தை இன்னும் இனிமையா இருக்கும். தேனை போட்டு குழைச்சி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இனிமையா பேசுவீங்க. திடீர் தனப்பிராப்தி அப்படின்றதுக்கு குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் அப்படின்றது இருக்கும். ஆல்ரெடி அங்கே தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியன் இருக்கான், கேது இருக்கான், புதன் இருக்கான். அப்போ குடும்பத்துல 4 பேர் இருந்தாலும் 4 பேரும் ரொம்ப வந்து பண்ணுங்க அந்யோன்யமா இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தங்க மனதளவுல விலகி தானே இருக்காங்க அப்படின்னா கரெக்டு தான், விலகிதான் இருப்பாங்க. அதுக்கும் மேல உங்களோட ஒரு புத்திசாலித்தனம், உங்களோட ஒரு கிரியேட்டிவிட்டி, உங்களோட எழுத்தாற்றல், உங்களோட ஒரு திறமை அப்படின்றது மேலோங்கி ஃபேமிலியில ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் அப்படின்றத நீங்க கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இது வந்து இந்த 2ஆம் பாவத்துல இவங்க இந்த கிரகங்கள் இருக்கிறதுனால வரக்கூடிய பலன்கள். செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி உங்களுக்கு வந்து பாருங்க, புதன் 2ஆம் பாவத்திலேருந்து மாறி 3ஆம் பாவம் கன்னிக்கு போயிடுவார். ஒரு நாள் அங்க இருப்பார், உச்சம் பெற்று உட்கார்றார். ஒரு நாள் மட்டும் தனியா இருப்பார். அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியனும் அவர் கூட வந்து கன்னியில உட்கார்றார். இந்த கன்னியில உட்கார்ந்தாலும் இதை வந்து பாருங்க, புத்த ஆதித்ய யோகம் சொல்லுவாங்க. இந்த புத்த ஆதித்ய யோகத்தினால ஃபர்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னா, இது வந்து கன்னி அப்படின்றது உங்களுக்கு 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். உங்களோட தம்பி தங்கச்சியினோட சப்போர்ட்னால, உங்களோட அசாத்திய தைரியத்தினாலையும் தன்னம்பிக்கையினாலையும் பல பிரச்சனைகளை நீங்கள் ரொம்ப சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப ஈஸியாக டீல் பண்ணி அதை வந்து அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணிப்பீங்க அப்படின்றது அர்த்தம். அதுக்கும் மேலே தம்பி தங்கச்சினோட சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது அர்த்தம். பட் பியாண்ட் that இந்த சூரியன் புதன் சேர்க்கையில் சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்குது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் முரட்டுத்தனம் அப்படின்றது மேலோங்கலாம். அந்த முரட்டுத்தனம் கொஞ்சம் க்ரூடாக கொஞ்சம் ரூடாக பிஹேவ் பண்ணுறது அதெல்லாம் வரும். அதெல்லாம் மட்டும் ஓவர் கம் பண்ணிக்கோங்க. கடகத்துக்கு அந்த மாதிரி ரூடு க்ரூடு பிஹேவியர் அதெல்லாம் கிடையாது, உண்மைதான். பட் நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின்னா பசு மாதிரி இருந்தவங்க கூட புலி மாதிரி மாறுறதை நம்ம பார்க்குறோம் தானே. ஆக இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யார் கூடயும் சண்டை பிரச்சனை, முக்கியமாக தம்பி தங்கச்சி கூட திமிரா பிஹேவ் பண்ணுறது அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கும் மேலே இன்னொரு விஷயம் என்னென்னா, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் அங்கே இருக்கார். செவ்வாய் ஒரு இடத்துல இருக்காருனாலே தைரியம் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தி கொடுத்துருவாரு. பட் வந்து நமக்குள்ள நம்மளோட பேச்சுனால நம்ம தம்பி தங்கச்சினோட ஒரு உறவு முறையை இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஒரு முறையாவது வரும். கான்ஃபிடென்ட்டாக பேசுங்க. அதாவது கான்ஃபிடென்ட்டாக பேசுங்க அப்படின்றது எதுன்னா திமிரா பேசுங்க அப்படின்றது இல்லை, சண்டை வராத மாதிரி கொஞ்சம் உஷாராக கான்ஃபிடென்ட்டாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? சரி, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி என்ன ஆகுது? செவ்வாய் 3ஆம் பாவத்துலேருந்து 4ஆம் பாவத்துக்கு வர்றார். சுகதாயார் ஸ்தானத்தில் செவ்வாய். பொதுவாக சுகஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, நம்ம வீடு வாசல் வாங்குறது, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாங்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் ஓகே, அதெல்லாம் நடக்கும், கரெக்டு தான். ஆனால் அம்மாவுக்கும் எனக்கும் பெருசாக வந்து ஒத்து வராதே, அம்மாவுக்கும் எனக்கும் வாக்குவாதம் நடுமே, அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை சச்சரவு வருமே, அம்மாவுக்கு மருத்துவ செலவு அப்படின்றது வருமே, அம்மாவுக்கு சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வரலாம், சர்ஜரிஸ் வரலாம், இதெல்லாம் உண்மைதான் உண்மைதான். ஆனால் இப்போ நம்ம பெருசாக இந்த செப்டம்பர் மாதம் அதை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்குது, குரு மங்கள யோகம் அப்படின்றதுக்கு. அப்போ செவ்வாயினால் வரக்கூடிய நற்பலன்கள் மட்டுமே வரும், கெடுபலன்கள் வராது, தைரியமாக இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 8ஆம் பாவத்தில் ராகு. பொதுவாக அஷ்டமத்து ராகு, அஷ்டமத்து ராகு அப்படின்னாலே எல்லாருமே பயப்படுவாங்க, ஐயோ அஷ்டமத்து ராகு. ஆனால் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் அஷ்டமத்து ராகு பற்றி பெருசாக நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து ராகு அப்படின்போது திடீர் தனப்பிராப்தி அப்படி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. நம்ம உறவுக்காரங்க அவங்களுக்கு வந்து பாருங்க பிள்ளைங்க இல்லை, ஒரு அநாத சொத்து, அதாவது அவங்க ரெண்டே பேர் தான் இருக்காங்க, அவங்களுக்கு அப்புறம் அந்த சொத்து பத்துலாம் யாருக்குனே தெரியாதுப்பா அப்படின்னா அந்த மாதிரி சொத்து பத்து 8ல் ராகு இருக்கவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வயிறு சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. என்ன இருந்தாலும் நிம்மதி இல்லாத தனம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம நெகட்டிவ் பற்றி கவலைப்பட வேண்டாம், அதை விட்டுருங்க, பாசிட்டிவ் மட்டுமே யோசிச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த ஒரு வருஷம் அடுத்த வருஷம் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் இந்த குருனோட நேரடி பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ராகு மேலே இருக்குது. அதை குரு சண்டால யோகம்னுவாங்க. ஸோ அதுவும் ப்ளஸ், கவலை இல்லையே. சரி, அதுக்கும் மேலே சனி பகவான் பாக்கிய சனியாக இருக்கு. சனியே பாக்கிய சனியாக இருக்காங்க. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களுக்கு அதிர்ஷ்டம், குட் லக்கு, ஃபார்ச்சூன், நல்லது, எல்லா விதத்துலேயும் உதவி, ஆதரவு கரம் அப்படின்றத நீட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டான். அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கா. அப்போ யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ நிறைய பேர் கீழே கமெண்ட்ல போடுவீங்க, எங்கெங்க கொடுத்தா இன்னும் ஒன்றுமே கொடுக்கல எங்க கடகத்துக்கு அப்படின்னு. எங்க சனி பகவான் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். நவம்பர் மாதம் 27ஆம் தேதியிலேருந்து அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் ஒரு சாலிடாக கொடுக்க தான் போறார். ஆனால் ஒன்று, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்காரா, அதையும் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? சரி, அப்போ சனியும் நல்லது தான் செய்ய போறார். அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தையும் is a lord of 7 and 8. அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 8ஆம் பாவம் துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். உங்களுக்கு உங்களோட ஆழ்மனத ஆசைகள், எனக்கு என் கணவர் சார்ந்து எனக்கு ஆழ்மனத ஆசைகள் ஒரு மூட்டை இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு அழகாக வந்து பீச்சு கூட்டிகிட்டு போகணும், எனக்கு பூ வாங்கி கொடுக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம வந்து சினிமாவில் பார்த்துக்கணும். பட் இருந்தாலும் கடகம் எப்பயுமே ஆசைப்படுவாங்க, வாங்கி கொடுக்கணும், எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், அடடா ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கேம்மா அப்படின்னு என்னை வர்ணிக்கணும், இப்படிலாம் ஆசைப்படுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு சிலதை சாலிடாக சனி பகவான் இந்த காலகட்டத்தில் ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பார். ஓகே, அதுக்கும் மேலே 12ஆம் பாவத்தில் குரு, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். மோட்ச விரயஸ்தானத்தில் குரு பகவான் அப்படின்றதுனால கடகராசி அன்பர்கள் நிறைய கோயில் குளம் போவீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா சாப்பிட்லாங்க, நல்லா தூக்கம் அப்படின்றது வரும், ஏதோ ஒரு விதத்தில் நிம்மதி அப்படின்றது வரும், ஏதோ ஒரு சொத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இல்லை உன் பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணுறது, இல்லை பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்குவீங்க, ஏதோ ஒரு சுப செலவு அப்படின்றது சாலிடாக நடக்குங்க வீட்டில். சரி, ஆக மொத்தம் கடகராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது? எல்லா பிளானட்ரி பொசிஷனும் நல்லா தானே இருக்குது நான் சொன்ன வரைக்கும். என்ன முரட்டுத்தனம், முரட்டு கோவம், அம்மா கூட பிரச்சனைன்றது வேண்டாம். ரொம்ப சிம்பிள். இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.